حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
மௌலானா, ரமலான் மாசத்துல அதிகமான அமல் எது மௌலானா செய்யணும்?
ரமதான் மாதத்தில் செய்ய வேண்டிய அதிகமான அமல் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரமதான் மாதத்தில் அதிகமாக செய்ய வேண்டிய அமல் என்னக்கா குர்ஆன். ரமதானுக்கும் குர்ஆனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால் ரமதான் மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓதணும். அதுவும் இரவில் ஓதுறது ரொம்ப ஏற்றமானது. ஏன்னா நபிசல்லாத்து ஹதீஸில் வருது, நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்விடத்தில் போய் வாதாடும். திர்மிதி ஹதீஸில், அபுதாவுத் ஹதீஸில் வருது, நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்விடத்தில் போய் வாதாடும். நோன்பு என்ன சொல்லுமா, யா அல்லாஹ், இந்த அடியானை பகல் முழுவதும் நான் சாப்பிட விடாமல் தடுத்து வைத்திருந்தேன். இவனுக்கு பிடித்தமான உணவு இருந்தும், பசி இருந்தும், பிடித்தமான தாகம் இருந்தும், பிடித்தமான பானம் இருந்தும், பிடித்தமான மனைவி இருந்தும் இவனை சாப்பிடாமல் குடிக்காமல் மனைவியிடத்தில் சேராமல் தடுத்து வைத்திருந்தேன். ஆகவே இவனுடைய விஷயத்தில் என்னுடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு கேட்குமா. குர்ஆன் வந்து கேட்குமா, யா அல்லாஹ், இரவு முழுவதும் இவனை தூங்காமல் நான் தடுத்து வைத்திருந்தேன், அதனால் யா அல்லாஹ் என்னுடைய சிபாரிசு ஏற்றுக்கன்னு சொல்லுமா. அதனால் இரவிலே குர்ஆன் ஓத வேண்டும். வாய்ப்பு கிடைத்தால் குர்ஆன் நிறைய சூறா மனப்பாடம் இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சூறாக்களை ஓதி நின்று தொழுவணும். இல்லை வாய்ப்பு இல்லை, அந்தளவுக்கு எங்களுக்கு சூறா மனப்பாடம் இல்லையா, இரவில் விழிச்சிருந்து குர்ஆன் ஓதணும். தஹஜ்ஜுலையோ இல்லை இரவுலையோ மற்ற நேரத்துலையோ குர்ஆன் ஓத வேண்டும். அதனால் குர்ஆன் என்பது ரமலானில் ஓத செய்ய வேண்டிய மிகச்சிறந்த அமல். அதில் இரவில் ஓதுவது மிகவும் ஏற்றமானது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாருக்கும் அந்த குர்ஆனுடைய அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக் தருவானாக. ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வந்து ரமலானில் நேரத்தை வீணாக்கிறோம். ரமலானில் செய்யக்கூடாத பெரிய பாவமே என்ன அப்படின்னா நேரத்தை வீணாக்குறது தான். ஆகவே நேரத்தை செல்ஃபோனில் தூண்டிக்கிட்டு, செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு, அதில் கண்ட கண்ட வீடியோ பார்த்துக்கிட்டு இப்படியே நேரத்தை கழித்து ரமலானில் பாழாக்கிட்டு இருக்கணும். நல்லா பாதுகாக்கணும். நம்ம எல்லாருக்கும் நல்லா நல்ல நசீபை கொடுக்கணும். அதனால் செல்ஃபோனை ஒதுக்கி வச்சுட்டு குர்ஆனுக்கு அதிகமான நேரம் கொடுங்க ரமலானில். குறிப்பாக இரவுகளில் குர்ஆனுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுங்க. இரவில் இருந்து குர்ஆன் ஓதுவது ரொம்ப பிடித்தமான செயல் அல்லாஹ்வுக்கு.